வணக்கம். DDtamil தொலைக்காட்சி வழி திருமந்திரத்தை இப்பொழுது நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். திருமந்திரம் கடவுள் வாழ்த்தில் முப்பத்தி ஓராவது பாடலை இப்பொழுது நாம் சிந்திக்கிறோம். மண்ணகத்தான் ஒக்கும், வானகத்தான் ஒக்கும், விண்ணகத்தான் ஒக்கும். நான் பாடலை பிரித்து சொல்கிறேன், ஏன்னா நீங்கள் புரிந்து கொள்வதற்காக. மண்ணகத்தான் ஒக்கும், வானகத்தான் ஒக்கும், விண்ணகத்தான் ஒக்கும், வேதத்தினான் ஒக்கும், பன்னகத்து இன்னிசை பாடல் உற்றானுக்கே கண்ணகத்தே நின்று காதலித்தேனே. ரொம்ப வேடிக்கையாக சொல்லுவது திருமூலர் சொல்ற, கண்ணகத்தே நின்று காதலித்தேனே, கண்ணகத்தே நின்று கலிதரும் தேனே. சிவபெருமானுக்கு ஒரு பேர். இந்த கண் என்கிற உறுப்புக்குள்ளே கோடி பிரகாசமாக ஜோதி சுரூபமாக இருந்து எல்லோருக்கும் காட்சி தந்து எல்லாவற்றையும் கண்டு இயக்குகிற அந்த பெருமானை நான் நின்று நின்று கவனித்து காதலித்தேனேங்கிறாரு. திருமூலர் மட்டும்தான் காதலிக்கணுமா? நம்ம உடம்பு, நம்ம பொறி கண்ணு, நம்ம ஜோதியை நாம் காதலிக்க கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி இந்த பாடலை பார்க்கிற பொழுது எனக்கு கேள்வி. ரொம்ப அழகாக சொல்கிறார். மண்ணகத்தான் ஒக்கும், மண்ணகங்களில் வாழ்கிற சாதாரண மக்களைப் போல இறைவன் நமக்கு இறங்கி வரானா. சௌலப்பியம்னு பேர் அதுக்கு. தமிழில் எளிவந்த தன்மை. இறைவனை வந்து பெரும்பாலும் நம்ம சமயம்தான், குறிப்பாக சைவம் வைணவம் ரெண்டும் எடுத்துக்கொண்டால் எளிவந்த தன்மையனாக இறைவனை காட்டுவது நம்ம பாடல்கள் தான். எந்த எல்லைக்கும் ஒருவர் ஒரு பன்றி குட்டிகள் கூட பால் கொடுப்பதற்காக இறைவன் தானாக இறங்கி வருகிறான். நல்லா நினச்சி பாருங்க, இறைவன் நினச்சா என்ன பண்ணிருக்கலாம்? பால் கொடுன்னு பூதகணங்களுக்கு யாராவது சொன்னால் அவங்க போய் அந்த பன்றி குட்டிகளுக்கு பால் கொடுத்துருப்பாங்களே. இறைவனே தன்னை தாய்ப்பன்றியாக மாற்றிக்கொண்டு வருகிறான். இறைவனே பக்தனுக்காக வருகிறான், கல்லடிபடுகிறான், அடிபடுகிறான், சொல்லடிபடுகிறான். எல்லாம் ஏன் கண்ணப்பர் முகத்தில் காலையை வைக்கிறார். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டவன் என்னையும் என்னப்பன் ஆட்கொண்டருளுவாரா மாணிக்கவாசகர் கேட்கிறார் திருவாசகத்தில். அப்போ பக்தனுக்காக எந்த எல்லையிலும் எளிவருந்து இறங்குகிற தன்மையுடையவன் எளிவந்த பிரான் மண்ணகத்தான் ஒக்கும். சரி, அடுத்து என்ன சிவபெருமான்? வானகத்தான் ஒக்கும். வானகத்தில் இருக்கிற இறைவன் என்ன பண்ணுவாங்க? பெரும்பாலும் வானகம் என்றாலே ஒளி என்ற அர்த்தம், ஜோதி என்று பொருள். வானவர்னு பேர். ரொம்ப நன்றாக சிந்தித்து கவனிக்கணும், உணர்ச்சி வசப்படாமல் நான் சொல்வதை கேட்கணும். திருவள்ளுவர் இறை நம்பிக்கையுடையவர், திருமூலர் போல. திருவள்ளுவர் வானவருங்கிறார், தேவர் உலகம் என்கிறார், தேவருங்கிறார், புத்தேல் உலகுங்கிறார், இத்தனை உலகம். அப்புறம் இருள் சேர்ந்த எண்ணா உலகங்கிறார், நரகத்தை சொல்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற அந்த இறைவன் ஜோதி சுரூபமாக இருக்கிறானே, அங்கே இருக்கிற வானவர் அந்த ஜோதி சுரூபமாக அவனை வணங்குவார்கள். நாம இறைவனை பல்வேறு கோயில்களில் பல்வேறு உருவங்களில் வணங்குகிறோம். இப்போ மண்ணகத்தான் வானகத்தான். அடுத்து ஒரு சொல்லு போறார், விண்ணகத்தான் ஒக்கும். அது என்ன விண்ணகத்தான்? வானகத்தான் வேற, விண்ணகத்தான் வேறையா? நீங்கள் ரொம்ப நுட்பமாக கவனிக்கணும். அதாவது வானகத்தான்னா தேவர்கள், அது எத்தனை உலகம். இப்போ நான் அந்த ஆராய்ச்சிக்கு போகல. இங்கே அடுத்து விண்ணகத்தான்னா திருவள்ளுவர் தான் சொல்கிறார், ரொம்ப நுட்பமாக சொல்கிறார். உலகத்தெல்லாம் சொன்னார் திருவள்ளுவர். அப்புறம் அதுக்கு மேலே ஒரு உலகத்தை சொல்கிறார். யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். அப்போ வானவர்கள் இருப்பதெல்லாம் ஒரு உலகம், அதான் புத்தேல் உலகம். தேவர் அதுக்கு மேலே ஒன்று இருக்கின்றார். அங்கே யார் போக முடியுமா? எல்லாரும் போக முடியாது. யான் எனது ஈகோ யார் முழுமையாக செருக்க விட்டாங்களோ, அகப்பற்று புறப்பற்று, யான் என்கிற அகப்பற்று, எனது என்கிற புறப்பற்று, இந்த ரெண்டையும் நீக்கின ஞானிகள் தான் இந்த தேவர் உலகத்துக்கு மேலே ஒரு உலகத்துக்கு போவாங்களாம். ஐயா நான் சொல்லலை, தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்கிறார். யான் எனது என்னும் செருக்கை அறுத்தவர்களுக்கு வானோர் உயர்ந்த உலகம் கிடைக்கும். இப்போ பாருங்க, மண்ணகத்தில் இருக்கிறவங்க நாம ஒரு மாதிரி வழிபடுறோம், வானகத்தில் இருக்கிற தேவர்கள் ஒரு மாதிரி வழிபடுறாங்க ஜோதி சுரூபமாக. ஆனால் அதை விட ரொம்ப பெருசு விண்ணகத்தில் இருக்கிற தேவர்கள், அங்கிருக்கிற தேவர்கள் வழிபாடு செய்கிறார்கள். அதுக்கப்புறம் வேதத்தான் ஒக்கும். வேதம் என்பது என்ன? சில விஷயங்கள் நாம் பேசித்தான் ஆகணும். வேதத்துக்கு பேர் எழுதா கிளவி, எழுதி படிக்கிறது இல்லை. இப்போ எல்லாம் பிரிண்ட் போட்டு வந்தாச்சு. நான்கு வேதமும். ஏன்னா நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே ஜம்புநாதன் ஒருத்தர் எழுதினேன், பம்பாயில் இருந்தார். அப்போ அவர் அவர்கிட்டருந்து வாங்கி, அவர் மனைவி தான் இருந்தாங்க. நான்கு வேதங்களை அப்பயே பார்த்தேன். இப்போ நாலு வேதம் எல்லா பதிப்பகத்தும் போட்டுட்டாங்க. நூற்றி எட்டு உபநிடதும் வந்துருச்சு, விளக்கமாக வந்துருச்சு, விளக்கு உரையோட எல்லாம். இப்போ படிக்கிறதுக்கு தான் ஆள் இல்லை. நான்கு உபத உப வேதங்களும் நல்ல தமிழில் வந்துருச்சு, நூற்றி எட்டு உபநிடதமும் நல்ல தமிழில் வந்துருச்சு, பதினெட்டு புராணமும் நல்ல தமிழில் விற்பனைக்கு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் பதினெட்டு சாஸ்திரங்களும் இருக்குது, மனுநீதி அதுபோல தர்மங்களும் வந்துடுச்சு. எல்லாம் தமிழில் வந்துடுச்சு சார். ஞான பரம்பரை நம்மகிட்ட இருக்கு, ஞான சொத்து இருக்குது, வாங்கி கொள்ளுங்கன்னு சொல்கிறோம். எல்லாரும் நேரம் இல்லை சார், அப்புறம் பார்த்துக்கலாம், அடுத்த பிறவியில் பெறுவோம். என்னறிய பிறவிதனில் மானிட பிறவிதான் அரிது அரிதுதான், இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ ஏது வருமோ அருகிலேன். தாயுமானவர் பாட்டி சொன்னது ஒரு மேல. பாட்டி என்ன சொன்னாங்க? அரிது அரிது மானிடராக பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது, கல்வியும் ஞானமும் வாய்த்தல் அரிது, எல்லாம் வந்தால் கூட தானமும் தவமும் தான் செய்தல் அரிது. ரைட்டு. அவர் இப்படி மேலே போனார். ஆமாமா, என்னறிய பிறவியில் மானிட பிறவி தான் உயர்ந்தது, ஜாக்கிரதையாக இல்லைன்னா இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ? ப்ரொமோஷன் கிடைச்சிடும். சரியா நீங்கள் வாழலை, யோக்கியமாக இல்லை, வாய்மை இல்லை, சத்தியம் இல்லைன்னா, மன தூய்மை இல்லைன்னா என்ன கிடைக்கும்? ப்ரொமோஷன். இப்போ ரெண்டு கால் நடந்து போகிறீங்க, நாலு கால் பிறவி ப்ரொமோஷன் தானே சார். இப்போ ரெண்டு கால்லேருந்து நாலு கால் ஆகிட்டிங்கன்னா ப்ரொமோஷன், டபுள் ப்ரொமோஷன், எட்டு கால் பூச்சி டபுள் ப்ரொமோஷன். ரொம்ப ப்ரொமோஷன், காலே இல்லாமல் போகிறார், காலே இல்லாமல் போகிறது பெரிய ப்ரொமோஷன் இல்லை. ஜாக்கிரதையாக இருங்க. பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் மூடமதி ஆதிசங்கர சொல்லும்போது ஜாக்கிரதையாக இருங்க. மண்ணகத்தான் உங்களுக்காக இறைவன் இறங்கி வரார், வானகத்தான் இறைவன் ஜோதி சுரமா வரார், விண்ணகத்தான் இறைவன் வரார், வேதத்தினான். அப்போ எழுதாத கிளவியாக இருக்கிற நாத சொரூபமாக நாதத்திலேயே வந்து கொண்டிருக்கிற வேதத்தை யார் தெரிந்து கொண்டார்களோ அவர்களுக்கும் இறைவன் அவர்களுக்கு தகுந்த மாதிரி காட்சியளிக்கிறார். கடைசியா சொல்றார், பன்னகத்து இன்னிசை பாடல் உற்றானுக்கே. யார் உயிர் உணர்வு கடந்து இசையோடு இறைவனை வழிபாடு செய்கிறீர்களோ அவர்களுக்கு கண்ணகத்தே நின்று களி காதலிக்கிற களி தருகிற தேனாக இருக்கிறான். இப்போ பன்னிசை என்ன என்ன? பல பேர் இந்த உண்மையை புரிஞ்சிக்கல. இறைவன் யார் சார்? இறைவன் நாதஸ்வரூபமாக இருக்கிறான். உயர்ந்தது நாதம் தான் முதல்ல வருது. நான் சொல்லலை, நாவுக்கரசர் சொல்றார், ஓசை ஒளியாய் இருப்பவன் இறைவன். சவுண்ட் சவுண்ட் அண்ட் லைட் தான் இந்த என்டையர் வேர்ல்டு, என்டையர் மெய்ஞானம் ரெண்டுக்குள்ள அடங்கும் சார். ரெண்டு சவுண்ட் அண்ட் லைட், ஒலி ஒலி. தொலைக்காட்சி இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஒலி ஒலி காட்சி. இப்போ ஏன்னா நீங்கள் பார்க்குறீங்களே, ஒலி ஒலி, சவுண்ட் அண்ட் லைட். இறைவன் என்டையர் யூனிவர்ஸ் இதுக்குள்ள அடக்கம். ஒலி சிவபெருமான், ஒலி சவுண்டு சிவபெருமான், லைட்டு சக்தி, இந்த ரெண்டு இணைஞ்சதான் மெய்ஞானம். ஒலி ஒலி. இந்த பண்ணி இசைத்து உயிர் உணர்வு கலந்து யார் இன்னிசையாக இறைவனை வழிபாடு செய்கிறீர்களோ அவர்களுக்கு கண்ணகத்தே நின்று, ஞானக்கண்ணிலே நின்று, உணர்வு கண்ணிலே நின்று உங்களுக்கு உயிராக இருந்து பயன் தரக்கூடியவன். அந்த சகசிரத்தலத்தில் இறைவனை ஜோதி சுரூபமாக நீங்கள் பார்த்து அம்மையப்பரை வணங்கி வழிபாடு செய்து எல்லா நலன்களையும் பெறுவதற்காக, இறையருளை பெறுவதற்காக உங்களை வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.